வறுவல் பண்ணுறதுக்கு நான் முந்நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ விழுவிழுப்பு தன்மை போகிறதுக்காக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு வத்தல், பொடியாக நறுக்குன பூண்டு, பொடியாக நறுக்குன இஞ்சி, காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு நல்லா கொஞ்சம் வெங்காயம் நிறையா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பத அளவுக்கு வெங்காயம் வதங்கி கொஞ்சம் மடங்கணும். இந்த மாதிரி சொனங்கினா போதும். இப்போ இந்த டயத்தில் நம்ம வெண்டைக்காய் வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இது நல்லா பொடியெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி வெண்டைக்காய் பொரியல் வைக்கிறதுக்கு இன்றைக்கி நான் சொன்ன மெத்தடில் நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. வெங்காயம் நிறையா போட்டு இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் பண்ணி கொடுங்க. நல்லா சாம்பார் ரசத்துக்கெலாம் சைடிஷாக நல்லா தயிர் சாதத்துக்கெலாம் பக்காவாக இருக்குங்க. நம்ம லஞ்சு பாக்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி நம்ம ஒரு வெண்டைக்காய் பொரியல் வச்சுட்டு போனால் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வெண்டைக்காய் இந்த மாதிரி வறுவல் பண்ணி பொரியல் பண்ணி அடிக்கடி நமக்கு சாப்பிட்லாங்க. ரொம்ப குட்டி சொல்லு முத கொண்டு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.